ஏ அக்கில் இப்ப சொல்றத கவனமா கேளு. உங்க அக்கா இப்ப கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்ததுல எல்லாத்தையும் மறந்துட்டான். உங்க அம்மா வரதுக்கு இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்கு. டூ ஹவர்ஸ்க்குள்ள அவ விழுந்து மறந்தது எல்லாத்தையும் ஞாபகம் வர வச்சிட்டோனா நீயும் நானும் இந்த பிரச்சனையில தப்பிச்சிரலாம். நான் இந்த பிரச்சனையில இருக்கنا. ஆமாடா உன்னால தான்டா உங்க அக்கா கீழே விழுந்தா? என்னால விழுந்தாளா? ஆமா நீ குளோப் ஜாம் எடுத்து சாப்பிட்டதால தானே அவங்க கோச்சுட்டு போய் கீழே விழுந்தா சரி இப்போ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது உங்க அம்மா வரத்துக்குள்ள அவளுக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வரும் என்ன பண்ணலாம் போதும் எனக்கு ஐடியா வந்துருச்சு நான் பாத்துக்கிறேன் ஆரம்பிடா ரெடியா ஆடுறாமா ஆடுறா ஆடுறாமா ஆடுறா படிக்கும் போது இப்படி டான்ஸ் ஆடுவோமே ஞாபகம்

என்ன சீக்கிரம் ஐயோ மயமா அது வர ஏன் கேக்குற இந்த பாரு இன்னும் என் போனை எடுக்கவே இல்லை அவங்க செம்ம வெயில் வேற சரி அதனாலதான் வந்துட்டேன் ஆழியா ரொம்ப டயர்டா இருக்கு கொஞ்சம் போய் தண்ணி எடுத்துட்டு வா

நான் இதோ வந்துடுறேன் சார் ஒரு நிமிஷம் நோட் பண்ணிக்கிறேன் அழியா அழியா சொல்லுங்க என்ன வேணும் நான் ஆலியாவை தானே கூப்பிட்டேன் நீ எதுக்கு வர ஆலியா சின்ன பொண்ணு அவ பாத்ரூம் போயிட்டு அந்த அவளே வந்துட்டா வந்துட்டா சரி ஆலியா மேல போய் அம்மாவோட அக்கௌண்ட்ஸ் எடுத்துருவாடா போடா அக்கா கடி ப்ளீஸ் உங்களுக்காக இவன் என்ன வழி தெரிஞ்ச மாதிரி போறா அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்ன தங்கம் பசிக்குதா ஸ்நாக்ஸ் அங்க வச்சிருக்கேன் போய் சாப்பிட்டு போ அம்மா அது இல்லம்மா காலையில குலாப் ஜாமுன் குலாப் ஜாமுனா அப்பனே அதெல்லாம் சாப்பிட்டா சளி பிடிக்கும் ஐயோ அம்மா நான் அத சொல்ல வரலமா